Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சட்டுன்னு செய்யக்கூடிய பூண்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி நம்மளுக்கு செய்யறதுக்கு. இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் 4 பூண்டு எடுத்துருக்குறேன். ஒரு 10 பீஸ் சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்குறேன். அதை நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். பூண்டு உரித்து வச்சுக்கலாம். நான் 3 தக்காளி எடுத்துருக்குறேன். அதை இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா கழுவி இதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் வதக்கிக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்குறேன். இதை நல்லா வறுத்துட்டு நான் வர மிளகா ஒரு காஷ்மீரி சில்லி ஒரு 4-5 பீஸு, அப்புறமா நார்மல் மிளகா ஒரு 10 பீஸ் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து வறுத்துட்டு அது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து ரொம்ப வதங்கக்கூடாது, சும்மா கொஞ்சம் போதும், சூடு ஏறினா போதும். இப்போ இதை ஆறினோடனே நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகா சேர்த்து அரைச்சிக்கலாம், அப்புறமா மல்லி சேர்த்துக்கலாம். இதில் நான் கொப்பரை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் விட்டு இதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் சட்டியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்க்குறேன். இன்றைக்கி நான் சட்டியில் செய்ய போகிற கொழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடுகு, சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், கலர் மாறக்கூடாது. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அது கூடவே வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்க்கலாம், பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு 2 சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வைக்கலாம் ஒரு 5 நிமிஷம். இப்போ நம்ம தக்காளி நல்லா ஸ்மாஷாக இருக்கா பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆகணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இந்த கொழம்பு வந்து கெட்டியாக வச்சாதான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா மசாலா செய்ய நல்லா மணமாக இருக்குது.
சட்டியில் வதங்கணும்.
இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கிறேன் ஒரு லெமன் சைஸில், அதை சேர்த்துன்னு ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். ஆனால் அதிகமாக தண்ணி சேர்த்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் கொழம்பு. நம்ம வெளியிலேயே வச்சா இது 3 நாளைக்கு கூட கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம்.
இப்போ நல்லா நம்மளுக்கு குழம்பு கொதிக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேம் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே என்ன நல்லா இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பூண்டு குழம்பு பசங்க பூண்டு சாப்பிடாதவங்களுக்கு நம்ம இதை கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி கூட செய்யலாம். நம்மளுக்கு ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.